இஸ்லாம் எப்போதும் விரும்புது இந்த இரக்கத்தை. அல் முஸ்தத்ரஃப் என்ற நூல்ல இருக்குது, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மனிதனை ஒரு பதவியில் அமர்த்தினாங்க, ஒரு ஜாப் ஒன்று கொடுத்தாங்க. அவர் ஒரு அதிகாரி, அதிகாரி வந்திருக்கிறார் ஜனாதிபதியை பார்க்க. இது போல நம்ம இந்த காலத்துல பார்க்கிறது போல ஜனாதிபதிகள் அல்ல. அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் பேரை கேட்டாலே உலகம் நடுங்குது. அவர் போற பாதையில ஷைத்தானே வர்றான் இல்ல என்ன புகாரி ஷரீஃப்ல இருக்குது. இவ்வளவு ஆள். ஆனா வீட்டுக்கு போய் பார்த்தா ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சின்ன பிள்ளைய போல இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஹதரத் உமருடைய நெஞ்சில ஏறி குதிச்சு விளையாடுறாங்க. அவர்களோட ஹதரத் உமர் விளையாடுறாங்க. பெண்களோட எல்லாம் சிரிச்சு கதைக்கிறாங்க. இவர் வந்தவர் சொன்னாரு, அமீருல் முஃமினீன், நீங்க இப்படி பிள்ளைகளை எல்லாம் நெஞ்சில ஏறி விளையாட விட்டிருக்கிறீங்க, எவ்வளவு மதிப்பான ஆள் நீங்க. ஹதரத் உமர் கேட்டாங்க, நீங்க வீட்டுக்கு போனா எப்படி இருப்பீங்க? இவர் சொன்னாரு, நான் வீட்டுக்குள்ள போனா சக்கத்தன் நாத்திக், பேசினவன் வாயை பொத்திடுவான், நின்றவன் குந்திடுவான், குந்தினவன் எழும்பிடுவான், வீடே அடங்கி போய்த்திருவான். அடி ஒரு பயங்கரவாதி போனது போல இருக்கு, நான் வீட்டுக்குள்ள போனேன். இவர் நினைச்சார் ஹதரத் உமர் பாராட்டிடுவாங்க, நீ போகணும்னு வீட்டில் உள்ள மனைவி பிள்ளைகளும் பயந்து நடுங்கிறாங்க, நீ பயங்கரவாதி. அப்ப சொன்னாங்க ஹதரத் உமர், இவனை பதவியிலிருந்து இழுத்து வீசுங்க, பதவிக்கு தகுதியற்றவன், தனது மனைவி பிள்ளைகளுடைய இரக்கமாக நடந்து அவர்களுடைய மனதை வெல்லாதவன், ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு அதிகாரம் செலுத்த தகுதியற்றவன், பதவியிலிருந்து நீக்கம் செஞ்சான். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் சஹாபாக்களுடைய குடும்ப வாழ்க்கையை இப்படித்தான் காட்டி வச்சிருந்தாங்க. ஆகவே அவர்களுடைய அந்த நல்ல வாழ்க்கையை இன்னும் படிப்போம். உலமாக்களிடம் போய் உட்கார்ந்து அவர்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறையவே நிகழ்வுகள் நடந்திருக்குது, அவைகளையும் விளங்கி தெரிந்து எங்களுடைய வாழ்க்கையை அதே சுன்னத்தின் பிரகாரம் கொண்டு செல்வோமானால் அல்லாஹ் சொன்னது போல நரகிலிருந்து தப்பிட்டீங்க, சொர்க்கத்துக்குரிய ஆள் நீங்க என்ற செய்தியை நிச்சயமாக ரூஹு பிரியும் போது நாங்க கேட்போம். வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய உயர்ந்த மேலான பாக்கியங்கள் அனைத்தையும் நமக்கு தந்தருள்வானாக. இறுதி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடன் அதை சொல்லியவர்களாக உலகத்திலிருந்து பிரிவதற்கும் அந்த ரப்பு தௌஃபீக் செய்வானாக.